ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. அனைவருக்கும் வணக்கம். சேலத்திலிருந்து astro Selva. ஒரு குறிப்பிட்ட செயலுக்கு கோச்சார லக்னம் முக்கியமா, செயலின் காரக கிரகம் முக்கியமா? இது ஒரு அருமையான ஒரு கேள்வி. இப்போது நிறைய பேர் நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான விசேஷங்கள், சுப நிகழ்வுகள் ஏற்படுத்தி கொள்கின்றோம். பல்வேறு சுப நிகழ்வுகள் ஒவ்வொரு குடும்பத்திலேயும் ஒவ்வொரு தனிநபருக்கும் நடக்குது. அத்தகைய ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் அந்த நிகழ்வின் நேரத்திற்கான கோச்சார கிரகங்கள் பயணிக்கக்கூடிய அந்த கிரகங்களின் பாதை, அந்த கிரகங்களின் இருப்புகள், இவையெல்லாம் என்ன செய்யுது அப்படின்னா அந்த நிகழ்வுகளின் தன்மையை பிரதிபலிக்குதுங்க. ஒரு முகூர்த்தம் அமைப்பதற்கும் அல்லது ஒரு சுப நிகழ்வுக்கான நேரத்தை திட்டமிடுவதற்கும் பொதுவாக நம்ம கடைபிடிக்கிறது பஞ்சாங்கத்தை பார்க்குறோம். பஞ்சாங்கம் பார்க்க தெரியாதவர்கள் காலண்டரிலேயே பொதுவான முகூர்த்த நேரங்கள் இருக்கும், நல்ல நேரங்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்து இந்த நாள் நல்லா இருக்குது, இந்த நேரம் நல்ல நேரம் இருக்குது அப்படின்னு அமைத்து கொள்கிறோம். இப்போ இந்த பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடியது, கேலண்டரில் இருக்கக்கூடியது எல்லாமேங்க அனைவருக்கும் உரிய பொதுவான கால நேர அமைப்புகள். ஆனால் ஒவ்வொருத்தருக்குமான தனித்தன்மை வாய்ந்த சுப நேரங்கள் என்பது மாறுபடும். பொதுவான அமைப்புங்கிறது வேறு, தனித்தன்மையான அமைப்புங்கிறது வேறு. இப்போ நான் என்னுடைய வீட்டில் என்னுடைய ஒரு குழந்தைக்கு திருமணம் பண்ணுறேன், குழந்தைக்கு ஒரு சுப நிகழ்வு நடத்துகிறேன், அல்லது நான் ஒரு வீடு கட்டுறேன், அல்லது ஒரு நிலம் வாங்குகிறேன் அப்படின்னா அந்த இடத்துல பொதுவான சுப நேரங்கள் அப்படிங்கிறது பெருசாக வேலை செய்யாதுங்க. என்னுடைய ஜாதகத்தின்படி என்னுடைய ஜனன ஜாதகம் மற்றும் அந்த நேரத்து குறிப்பிட்ட நேரத்தில் நான் என்ன செயலை செய்கிறேனோ அந்த நேரத்தின் கோச்சார ஜாதகம், இது ரெண்டு தாங்க வேலை செய்யும். அப்போ பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது வேறு, இது தனித்தன்மை வாய்ந்ததுங்கிறது வேறு. இப்போது திருமணம் அப்படிங்கிறது ஆண் பெண் இருவருக்கான இணைப்பு ஏற்படுத்தி திருமண சம்பவம் நடக்குது அப்படிங்கும் பொழுது அவர்களுடைய ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் எடுத்து சென்று போய் பொருத்தம் பார்க்குறாங்க, தோஷங்கள் இருக்கான்னு பார்க்குறாங்க, 10 பொருத்தம் எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்க. இது போக இருவரின் ஜாதக பலன்கள்லாம் எப்படி இருக்குது, ஆயுள் நிலை எப்படி இருக்குது, சந்திராபலம் எப்படி இருக்குது, தாராபலம் எப்படி இருக்குது, எல்லாமே அனலைஸ் பண்ணி இந்த வரன் வதுவை இணைக்கலாம், இணைக்க வேண்டாம் என்ற ஒரு முடிவுக்கு வராங்க. அதெல்லாம் செய்திடுறாங்க. ஆனால் அதற்கு பிறகு சம்பவங்கள், அதாவது இருவருக்குமான திருமணத்திற்கான காலகட்டம் அல்லது அதற்கு முன்னதாகவே திருமண உறுதி செய்வதற்கான நிகழ்வு அல்லது திருமணத்திற்கு பிறகான அந்த சாந்தி முகூர்த்தம் என்கின்ற இந்த நிகழ்வு, இது எல்லாமே ஒவ்வொரு குறிப்பிட்ட நேரத்தை அடிப்படையாக கொண்டு திட்டமிடுகிறோம். அப்போ அந்த நேரம் என்பது அவர்களுக்கு சரியான பொருத்தமான நேரம் தானா அப்படிங்கிறது ஒரு கேட்டகரி. இன்னொன்று, ஒரு செயலை செய்கிறோம் என்றால், இப்போ நிலம் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல செவ்வாய் வந்து காரகனாக வருவார். அதுதான் காரக கிரகம். அதாவதுங்க, ஒரு பாவத்தின் காரகாதிபதிங்கிறது வேற, ஒரு செயலின் காரக கிரகம் என்பது வேறு. இப்போது ஒரு தனிநபர் ஜாதகம், இப்போ உங்களுடைய ஜாதக பலன், அந்த பலனை ஆய்வு செய்வதற்கு ஒரு குறிப்பிட்ட பாவத்தை ஆய்வு செய்து அந்த பாவம் தொடர்பான பாவ அதிபதி, அதோடு தொடர்புடைய ஏனைய விஷயங்கள் எல்லாம் அந்த ஜாதகருக்கு அந்த பாவத்தில் இன்னென்ன கொடுப்பனைகள் இருக்கிறதா என்பதை கண்டு உணர்வதற்காகவும், அதுவே அந்த கொடுப்பினைகளை ஜாதகர் காலம் நீடித்து வெகு காலத்திற்கு அனுபவிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கிறாரா அல்லது கொடுப்பினையை கொண்டிருக்கிறாரா என்பதை அந்த பாவக காரகாதிபதிகளும் வெளிப்படுத்துவார்கள். அதே போல தாங்க ஒரு சம்பவம், ஒரு செயல் செய்கிறோம் என்றால் அந்த செயலின் தன்மையை அப்பொழுது நடக்கக்கூடிய கோச்சார லக்னம், கோச்சார ஜாதகம் வேலை செய்யும். அப்போ கோச்சாரத்தில் அந்த செயலின் போது இருக்கக்கூடிய லக்னம், லக்னாதிபதி அவர்களின் தன்மை என்பது அந்த செயலின் தன்மையை வெளிப்படுத்தும். அந்த செயலில் நல்லபடி நடக்குமா, அந்த செயலில் தடைகள் ஏற்படுமா, குழப்பங்கள் ஏற்படுமா, எல்லாத்தையுமே அது வெளிப்படுத்தும். என்றாலும் அந்த செயலுக்கான காரக கிரகம் வந்து நல்லா இருக்கணுங்க. அந்த காரக கிரகம்தான் அந்த செயலின் தன்மையை நீடித்து கொண்டு போகக்கூடிய கொடுப்பினையை இணைத்து கொடுக்க வல்லதாக இருக்கும். இப்போ எங்கே தவறு செய்கிறாங்க அப்படின்னா, நல்லா ஜாதகத்தை பார்த்துட்றாங்க, அவரவர் சுய ஜாதகத்தை பரிசீலனை செய்கிறாங்க, எல்லாமே கன்க்ளூஷன் வந்துடுறாங்க. அதற்கு பிறகு நல்ல ஒரு அற்புதமாக பணத்தை தயார் பண்ணுறாங்க, அந்த பொருளை வாங்குறாங்க, அல்லது திருமணமாக இருந்தால் நல்ல பொருளாதார செலவு பண்ணி திருமணம் செய்கிறாங்க. ஆனால் அங்கே தேதியை ஃபிக்ஸ் பண்ணுறது அவர்கள் ஒரு காலண்டரில் பார்த்து, அல்லது வெறும் நாட்காட்டியில் இருக்கக்கூடிய பார்த்து, அல்லது பஞ்சாங்கத்தில் இவங்களே பார்த்து அதில் பொதுவான முகூர்த்த காலங்களை வந்து அடிப்படையாக வச்சு அந்த நாளுக்கு வந்து திட்டமிட்டு செய்தர்றாங்க. இப்போ இந்த நாளுக்கான விஷயங்கள் அப்படிங்கிறது தனிப்பட்டவர்களுக்கு பொருந்துவது அல்ல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா அவர்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தாங்க, நீங்கள் சம்பவம் செய்யக்கூடிய அந்த செயலை செய்யக்கூடிய நாள் நட்சத்திரம் உங்களுடைய ஜனன ஜாதகத்திற்கான நட்சத்திரத்திற்கும் லக்னத்திற்கும் ராசிக்கும் பொருத்தமான வகையில் இருக்கிறதா, அல்லது அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாவிற்கான பொருத்தத்தில் இருக்கிறதா என்பதை எல்லாமே அனலைஸ் செய்யாத செய்யும் பொழுது ஜோதிடர்கிட்ட உங்ககிட்டலாம் நாங்கள் பார்த்து தானேங்க இந்த பொருத்தம் பார்த்து தானே பண்ணோம், எல்லாம் நல்லா இருக்குன்னு தானே சொன்னீங்க, ஆனால் இங்கே சிறப்பு இல்லையே அப்படின்னு சொல்கிறவங்கள நிறைய பேர் பார்க்குறோம். ஸோ அதற்கான காரணம் அங்கே அதுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. இப்போ இந்த பதிவினுடைய மெயின் கான்செப்ட் என்னங்கிறத உங்களுக்கு சுருக்கமாக இப்போ முதல்லயே சொல்லிட்டேங்க. இப்போ பதிவுக்குள்ளே போய் உங்களை டீட்டெயிலாக ஒரு கோச்சார லக்னத்தை போட்டு ஒரு கோச்சார ஜாதகத்தை போட்டு பேசுவோம். இங்கே நீங்கள் பார்க்குறதுல பாருங்கள், அதாவது கோச்சார ராசி நவாம்சம் அப்படிங்கிற டீட்டெயிலை இங்கே நான் கொடுத்துருக்கேன். இது 27/10/2025 அன்று மதியம் 1:15க்கு கிரகங்களின் பயணங்களின் அடிப்படையில் ராசியில் சஞ்சரிக்கும் அடிப்படையில் இங்கே நான் அப்படியே டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இது இந்த தேதியில் எனக்கு மிகவும் உறவுகள் சார்ந்த, அவங்க ரொம்ப க்ளோஸான உறவு, முன்னாடி வீட்டிலே குடியிருக்காங்க, அவர்களின் மகனுக்கான திருமண ஒப்பந்த ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க. அதாவது உறுதிப்படுத்துதல் அப்படிங்கிறது, இந்த பெண்ணை என்னுடைய மகனுக்கு திருமணம் செய்துக்கிறேன்னு ரெண்டு இருதரப்பு உறவுகளையும் வைத்து ஒரு திருமண மண்டபத்தில் உறுதிப்படுத்துதல் நிகழ்வு நடக்குது. இந்த உறுதிப்படுத்துதல் நிகழ்வு அப்படிங்கும்போது நாம் இப்போ ஏற்கனவே பார்த்தது போல் அந்த கோச்சார ஜாதகம் ப்ளஸ் காரக கிரகம் இது ரெண்டையுமே ஒன்று இணைத்து தான் நம்ம வந்து ஒரு நிகழ்வுக்கு ஏற்பாடு பண்ணணும். அது நீங்கள் வீடு கிரக பிரவேசம் பண்ணாக்காவும் வீடு கிரக பிரவேசத்துக்கு சுக்கிரன் வருவார், வாகனம் புதிய வாகனம் வந்தால் சுக்கிரன் வருவார், திருமணத்துக்கு சுக்கிரன் தான் காரக கிரகம். இப்படி சுக்கிரன் எண்ணற்ற விஷயங்களுக்கு காரக கிரகமாக வருவார். இப்படி ஒவ்வொரு கிரகமும் ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த புதிய தொழிலுக்கான கோச்சார ஜாதகத்தும் கோச்சார லக்னம் லக்னாதிபதியை பார்க்கணும். அந்த தொழில் நீடித்து வருமா, அந்த தொழில் நீடித்து இருக்குமா என்பதற்கு அந்த காரக கிரகமான சனி நல்ல நிலையில் இருக்கணும். இப்படி இந்த இரண்டையும் ஒன்றிணைத்து பார்த்து செய்யும் பொழுது அந்த சம்பவம், அந்த செயல் அப்படிங்கக்கூடிய துவக்கம் என்பது ரொம்ப ரொம்ப அழகாக நீடித்து சுபத்தன்மையோடு கூடிய அளவிற்கு அவர்களுக்கு வரும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஜோதிடத்தின் அடிப்படையான சாராம்சம். ஆனால் இப்போ இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு முகூர்த்த நாளை பார்க்குறாங்க, அதில் நல்ல நேரம் பார்க்குறாங்க, அவர்களே அந்த நல்ல நேரத்தில் பார்க்குறாங்க, அல்லது ஒரு ஜோதிட ரெஃபரன்ஸில் கூட பார்க்குறாங்கன்னு கூட வச்சுக்குவோம். அவர்கள் அந்த நாளுக்குரிய நல்ல நேரங்கள், நல்ல காலங்கள், நட்சத்திர விஷயங்கள், ஏனைய விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்றாங்க. ஆனால் காரக கிரகத்தை யாருமே பார்க்கறதே இல்லைங்கிறது ஒரு வருத்தமான ஒரு விஷயம். இப்போ இந்த ஜாதகத்தின்படி பாருங்கள், கோச்சாரத்தில் இவர் இந்த நிகழ்வை செய்தது 1:15 பண்ணுறார் மதியம் அந்த ஃபங்க்ஷன் நடக்குது. இந்த ஃபங்க்ஷன் நடக்கும் பொழுது கோச்சார லக்னம்ங்கிறது மகர லக்னங்க. இந்த லக்னாதிபதி சனி இப்போது வக்ர நிலையில் இருக்கார். இவர் இரண்டுக்கும் லக்னாதிபதி ப்ளஸ் இரண்டாம் அதிபதி ரெண்டாக்கும் பொறுப்பேற்று ஆதிபத்தியம் பொறுப்பேற்ற அவர் மூன்றாம் இடத்துல இருக்கிறாருங்க. இப்படி இருக்கக்கூடிய சனி காரக கிரகமான சுக்கிரனையும் பார்வை செய்கிறார். அப்போது பார்வை செய்யக்கூடிய அந்த சனி வக்ர நிலையிலிருந்து பார்க்குறாருங்க. இது ஒரு பலவீனமான அமைப்பு. பொதுவாக ஒரு வக்ரமான கிரகம் வக்ரம் இல்லாமல் நேர்கதியில் செல்லக்கூடிய கிரகத்தை சமசப்தமத்தில் பார்க்கும் பொழுது அந்த கிரகத்தை பாதிப்பு அடைய செய்யும் என்பது நம்முடைய ஜோதிட விதி. இது ஒரு புறம் இருக்க, இந்த காரக கிரகமான சுக்கிரன் பாருங்க நீச நிலையில் இருக்கார். இந்த சுக்கிரன் நீச நிலையில் இருக்கார். இந்த சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்த சந்திரன், இந்த சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்த அஸ்த நட்சத்திரத்தின் அதிபதியான சந்திரன் 12ஆம் வீட்டில் இருக்காருங்க. விரயஸ்தானத்தில் இருக்கிறார். கோச்சார லக்னத்திற்கு விரயஸ்தானத்தில் இருக்கிறார். இப்போது இந்த கோச்சார அமைப்பின்படி சனி என்பவர் மந்தன், அவர் வக்ரமாக இருக்கிறார். அப்போது இவங்க இந்த லக்னத்தை செலக்ட் பண்ணினது முதல் தவறு. லக்னத்தை செலக்ட் பண்ணினது முதல் தவறு. ஒரு வகையில் இந்த சனி நல்ல சுப நிலையில் இருக்கும் பொழுது, சனி மிக சுபமாக இருந்தால் இவர்கள் இந்த சனியினுடைய லக்னத்தை செலக்ட் பண்ணது ஓகே, ஏற்றுக்கொள்ளலாம். இப்போ சில பேர் இந்த இடத்துல கேள்வி கேட்கலாம், என்னங்க குரு வந்து 9ஆம் பார்வையில் பார்க்குறாரு, இங்கே சனி நல்லா தானே இருக்கிறாரு என்றாலும், இந்த வக்ர கிரகம் என்று ஒரு கிரகம் இருந்து விட்டாலே இந்த வக்ர கிரகத்தை வந்து இங்கே சுபர் பார்க்குறாரு, அசுபர் பார்க்குறாரு, நான் சுப வீட்டில் நிற்கிறேன் அசுபர் வீட்டில் நிற்கிறேங்கிற இந்த கான்செப்ட்லாம் இவங்கக்கிட்ட ஒத்து வராதுங்க. வக்ர நிலையில் இருக்கக்கூடிய கிரகம் தன்னுடைய அனைத்து வகையான காரணிகளையும் புறம் தள்ளிவிட்டு தான் என்ன செய்கிறோமோ அதில் வந்து என்ன செய்யறனோ செய்ய தெரியாத செஞ்சிட்டு இருக்கக்கூடியது தான் அந்த வக்ர கிரகம். தான் செய்வது தனக்கே தெரியாது, என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய கிரகம் தான் அந்த வக்ர கிரகம். அதுலேயும் சனி என்பவர் இயற்கை அசுபர், முதல் தரமான அசுபர். இவர் சுக்கிரனை பார்க்கிறார். நேர்கதியில் செல்லக்கூடிய சுக்கிரனை பார்ப்பது சிறப்பு இல்லைங்க. அதோடு கூட காரக கிரகம் சுக்கிரன் நீசமடைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் தொடர்பான எந்த ஒரு வைபவங்களுக்கான துவக்க விழா அல்லது அந்த திருமண சம்பவங்களை செய்வது, வீடு கிரகப்பிரவேசம் செய்வது, புதிய வீட்டை போய் விலைக்கு வாங்கிறது, இது போன்று சுக்கிரன் சார்ந்த காரகத்துவங்கள் அடங்கிய எந்த ஒரு நிகழ்வை செய்வதும் சரியில்லை என்பதை நீங்கள் புரிந்துக்கணுங்கிறதுக்கு தான் இந்த உதாரண ஜாதகத்தை கொடுத்து இந்த தலைப்பை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது ரொம்ப ரொம்ப பயன்படக்கூடிய ஒரு தலைப்பு.
இதை யோசிங்க. அதாவது இது போன்று நீங்கள் எந்த செயல் செய்தாலும், உங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வு எது செய்தாலும் அந்த சுப நிகழ்வுக்குரிய காரக கிரகம் நல்லா இருக்கணுங்க. இந்த காரக கிரகம் கெட்டு போயிடுச்சுன்னா அந்த கிரகம் நீடித்த நிலையை, நீடித்த சுபத்துவத்தை உங்களுக்கு வழங்குவதற்கு சாத்தியம் குறைவு அப்படிங்கிறது ஆணித்தரமாக சொல்லும். நம்மளுடைய ஜனன ஜாதகம் எந்த அளவிற்கு பலவீனமாகவோ அல்லது சரியான பலனை தராமல் இருந்தாலும் அப்பப்போது நடக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் பலன் என்பது துல்லியமாக நடக்கும் என்பதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் கோச்சாரத்துக்கு வலிமை ரொம்ப ஜாஸ்திங்க. நம்முடைய பிறப்பு ஜாதகங்கிறது உண்மையிலேயே ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் முன்ன பின்ன கூட இருக்கலாம். நமக்கு அந்த ஜாதகம் சரியான ஜாதகம் தானான்னு தெரியாத கூட இருக்கலாம். அதில் லிட்டில் கன்ஃபியூஷன் இருக்கலாம். பட் கோச்சாரம்ங்கிறது கண்ணுக்கு எதிராக இந்த கிரகம் இந்த நிமிடத்தில் இங்கே தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம விஷுவலாக பார்க்குறோம். அதில் மாற்றம் கிடையாது. அப்போது அதனால தான் பிரசன்னங்கள் ரொம்ப மகிமை வாய்ந்ததுன்ட்டு பிரசன்னத்துக்கு கோச்சாரத்தின் அடிப்படையில் பிரசன்னத்தை நம்ம சொல்கிறோம். ஆகவே ஒரு நிகழ்விற்கு அந்த நிகழ்விற்கான கோச்சார கிரகங்கள் சம்பவத்தை சிறப்பாக செய்யும். அந்த சம்பவத்தின் காரக கிரகம் சம்பவத்தை தன்மையை நீடித்து புகழோடு சுபத்தன்மையோடு வைத்திருக்க உதவிகரமாக இருக்கணும் என்று நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இந்த ரெண்டையுமே சிறப்பாக தேர்ந்தெடுக்கணும். லக்னத்தை நீங்கள் ஒரு சம்பவத்திற்கான லக்னத்தை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப பார்த்து விழிப்புணர்வாக தேர்ந்தெடுக்கணும் என்று சொல்லி அடுத்த பதிவில் சந்திப்போம் நண்பர்களே.